நீங்கள் சின்ன பிள்ளைகள், உங்களுக்கு என்ன தெரியும், இதில் பற்றி என்ன தெரியும், நீங்கள் இவைகளோட பழகி இருக்கிறீங்களா, இவைகளுக்கு டீச் பண்ணியிருக்கிறீங்களா, அப்படி என்ற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கணக்க வந்தது.
இங்கே வந்து அறக்கட்டளைகளாக சரி, சமூக சேவை நிறுவனங்கள் கணக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வார விஷயம் வந்து எங்கள் தேசத்துக்கு புதுசு. இப்போ நீங்கள் இதை கட்டமைக்கல என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொண்டீங்கள்?
பிச்சை எடுக்கிறதுக்காக என் பாடினம் என்று கணக்கு ஒரு கொஷன் இருக்கிறது. அப்போ என் ஆழ்மனதில் ஒரு எண்ணம் இருந்தது, நான் படித்து முடிச்ச வேலைக்கு போய் போன பிறகு இவைகளுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்மை வந்து கட்டாயம் நான் உருவாக்கணும்.
முறைப்படி சங்கீதம் கற்றிருக்கிறீர்கள், சங்கீத வகுப்புகளை நடத்தலாம், இல்லைன்னா சங்கீத வகுப்புகள் நடத்துறதுக்கும் இங்கே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது யாழ்ப்பாணத்தில். ஏன் சவிகா சங்கீத அறிவாலயம்?
மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒரு மியூசிக் கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்து உள்வாங்கிக்கல வந்து அதுக்குள்ள கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. அப்படியான சங்கீத அறிவாலயங்களும் வந்து இல்லை.
இதெல்லாமே எங்களோட தேசத்துக்கு தேவையான ஒரு விஷயங்கள். யாருமே கண்டுகொள்ளாத, யாருமே ஒரு பக்கங்களில் எடுத்து சொல்லாத ஒரு விஷயங்களை தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. வேறு என்ன மாதிரியான செயற்பாடுகள் சவிகாவால் செய்யப்படுது?
மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இலவசமாக வாய்ப்பாட்டு, மற்றது கீபோர்ட், தபேலா, மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகளை வந்து இலவசமாக வந்து பயிற்றுவித்து கொண்டு வாரோம். அவ்வளவு பாடக்கூடிய பிள்ளைகள், நல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் ஒரு இலைமறை காய்களாக தான் இருக்கணும். அதில் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுமன்றதான் எங்களோட முக்கியமான நோக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் தேசத்தை பொறுத்தவரையிலே இளையோர்களுடைய வலு, எங்கள் சமூகம் சார்ந்த செயற்பாடுகளில் இளையோர்கள்ட்ட பங்களிப்பு வந்து எப்பயுமே இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த சமூக இயக்கத்தில் இளையோர்ட வகிவாகம் முக்கியமாக இருக்கிறது. சமூக மாற்றத்தை உள்ளடக்கிய பயணங்களுக்கு இளையோர்கள் என்றுமே இணைந்து தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய சகோவினுடைய யூகேன் நிகழ்ச்சியிலே ஒரு தங்கை ஒருவருடான சந்திப்பாகத்தான் இருக்கப் போகின்றது. குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான இசைத்துறை சார்ந்து ஒரு முயற்சியை யாழ்ப்பாணத்திலே கடந்த மூன்று வருடங்களாக ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றார். அந்த முயற்சி சார்ந்து அவருடைய கதைகளைத்தான் நாங்கள் இப்போ கேட்க இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடன் இன்று இணைந்திருப்பது சகிஷ்ணா. வணக்கம் சகிஷ்ணா.
வணக்கம் அண்ணா.
முதலாவதாக சகிஷ்ணா என்ற யார்? உங்களை பற்றின ஒரு சிறிய ஒரு அறிமுகத்துடன் ஆரம்பிப்போம்.
நான் வந்து ப்ரொஃபஷனாக ஒரு மியூசிஷியன் இல்லை, நான் ஜூனியர் ஆர்கிடெக்டாக இருக்கிறேன். ஆரம்ப கல்வியை வந்து யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலையிலையும் பின்பு உயர்தரம் யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியிலையும் படிச்சிருந்தேன் நான். பிறகு என்னுடைய அதாவது ஆர்கிடெக்சர் பாட கற்கை நெறிக்கு போய் இப்போ எம்எஸ்சி படித்து கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் என் வாழ்க்கை போய் கொண்டிருக்குது.
சைடாக இந்த மியூசிக் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தபடியால் சின்னதுலேருந்து மியூசிக் படித்தேன் நான். இப்போ அந்த இன்ட்ரெஸ்டால் சைடால் மியூசிக் கரியரும் ஒரு பக்கத்தால் போய் கொண்டிருக்குது.
ரெண்டு பார்க்கலாம். இந்த சவிகா சங்கீத அறிவாலயம் என்றது என்ன?
சவிகா சங்கீத அறிவாலயம் என்றது வந்து முற்றுமுழுதாக ஒரு லாப நோக்குக்கு அப்பாற்பட்ட ஒரு நிறுவனம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இலவசமாக வாய்ப்பாட்டு மற்றது கீபோர்ட், தபேலா, மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகளை வந்து இலவசமாக வந்து பயிற்றுவித்து கொண்டு வாரோம். இப்போ பிள்ளைகள்கிட்ட இருந்து எந்த விதமான பணத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் முற்றுமுழுதாக வந்து இலவசமாக வந்து அவைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து கொண்டு வாரோம்.
நிச்சயமாக இந்த முயற்சி ஒரு மூன்று வருஷங்களுக்கு முதல் நீங்கள் ஆரம்பித்த ஒரு முயற்சி. ஏன் இப்படியான ஒரு முயற்சியை மேற்கொள்ளணும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தது? முறைப்படி சங்கீதம் கற்றிருக்கிறீர்கள், சங்கீத வகுப்புகளை நடத்தலாம், இல்லைன்னா சங்கீத வகுப்புகள் நடத்துறதுக்கு இங்கே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது யாழ்ப்பாணத்தில். ஏன் சவிகா சங்கீத அறிவாலயம்?
நார்மலாக பார்க்க போனால் சங்கீத வகுப்புகளுக்கு வந்து குறைவில்லை. அதாவது நார்மலாக யார் மியூசிக் படித்தாலும் வந்து படித்து முடிய வந்து அவைகள் கிளாஸ் கொடுக்குறது வந்து வழமை. ஆனால் மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒரு மியூசிக் கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்து உள்வாங்கிக்கல வந்து அதுக்குள்ள கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நார்மல் பிள்ளைகளோட வந்து மாற்றுத்திறனாளி பிள்ளைகளை வந்து சேர்த்து படிப்பிச்சு கொண்டு போய்க்கல வந்து கணக்க சவால்கள் இருக்குது. அப்படியான சங்கீத அறிவாலயங்களும் வந்து இல்லை. இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி பிள்ளை வந்து ஒரு சங்கீத நார்மலான ஒரு சங்கீத வகுப்புக்கு பிள்ளை போகுதுன்னா அவ்வளவு அந்த படிப்பிக்கிற டீச்சர்ஸுக்கு வந்து அவ்வளவு பொறுமை இருக்கிறையில படிப்பிச்சு கொடுக்குறக்கு.
இல்லை படிப்பிக்கிறது
அப்படி படிப்பிச்சு கொடுக்குறாக்கள் வந்து இருக்கினம், ஆனால் சரியான குறைவு. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள வந்து நான் மியூசிக் படித்ததால் எனக்கு ஒரு ட்ரீம் ஒன்று இருந்தது, கட்டாயம் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சரியான மேடை ஒன்றை உருவாக்கணுமென்று.
உருவாக்கணும்
அப்போ அது வந்து ஒரு லாங் டேர்ம் கோலாக தான் இருந்தது. என்ன டிஃப்ரெண்ட் ஃபீல்டுன்றபடியால் வந்து ஒரு லாங் டேர்ம் கோல், அதாவது படித்து முடிச்சு நான் வேலைக்கு போய்க்கல வந்து இப்படி ஒன்றை செய்வேன்ண்டு. ஏன்னா இந்த நான் சின்ன இருக்கைக்குள்ள பார்த்துருக்குறேன், நல்லூர் திருவிழாக்களை வந்து டிக்கெட் விற்பினம் அந்த கண் தெரியாதாக்கள்.
தெரியாது
அப்போ டிக்கெட் விற்கல வந்து அவையில் பாடுவினம், அதில் நின்று அப்போ எங்களோட வீட்டு கிட்ட நின்று பாடிக்கல நான் கேட்டுருக்கேன்.
பாடு
அப்போ எனக்குள்ள ஒரு தோணும் என்னென்னா, இப்படி நல்லா பாடக்கூடியாக்களுக்கு ஏன் நல்ல மேடைகள் கிடைக்கல, ஏன் அவைகளால் முறைப்படி ஒரு சங்கீதத்தை படித்து ஒரு நிலைக்கு வர முடியலை.
சங்கீதம்
மற்றது பார்த்திங்கன்னா இந்த ரோட்டால் புல்லாங்குழல் எல்லாம் மாச்சு கொண்டு போவினம். அந்த புல்லாங்குழலில் வந்து அந்த சரியான துளையிலே இருக்காது, அதாவது ஒரு விளையாட்டு புல்லாங்குழல் மாதிரி இருக்கும்.
புல்லாங்குழல்.
ஆனால் அதில் இருந்தே கணக்கு சினிமா பாடல்கள் எல்லாம் சரியான ஈஸியாக வாச்சு கொண்டு போவினம். அப்போ பார்க்கல ஒரு வியப்பாக இருக்கும், சரி கண் தெரியல அவைகளுக்கு. இப்போ எங்களுக்கு எல்லா புலனும் இருந்தாலும் எங்களுக்கு அதை படிக்கல சரியான கஷ்டமாக இருக்குது.
ஓகே,
ஆனால் விரை விரைவாக அதை உள்வாங்கி என்னென்று இப்படி வாசிக்கணும், ஏன் இவையல் ஒரு அதாவது ஏன் ரோட்டில் நின்றவை வாசிக்கணும், ஏன் மேடைகள் கிடைக்கல அவைகளுக்கு, அப்படியான கணக்க.
கிடைக்கல. ஒரு பெருங்கனவாகவே உங்களுக்கு இருந்திருக்கு.
ஓ அப்போ நெடுகாத ஒரு கொஷனாகவே இருக்கும், ஏன் இவையல் பிச்சை எடுக்கிறதுக்காக ஏன் பாடினம், ஏன் என்று கணக்கு ஒரு கொஷன் இருக்கிறது. அப்போ என் ஆழ்மனதில் ஒரு எண்ணம் இருந்தது, நான் படித்து முடிச்ச வேலைக்கு போய் போன பிறகு இவைகளுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்மை வந்து கட்டாயம் நான் உருவாக்கணும். அப்போ அது ஒரு லாங் டேர்ம் கோலாக இருந்தது. அதை ஷார்ட் டேர்முக்குள்ளே கொண்டு வர நான் யோசிக்கலுமையா. பிறகு சில சில சந்தர்ப்பங்கள் வந்து அப்படி நான் தள்ளி போடக்கூடாது, விரைவாக தொடங்கணுமென்று மனசில் தோணினா போல் அதை உடனே தொடங்கிட்டேன்.
ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் இந்த ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு கட்டமைப்பாக தான் இதை உருவாக்கியிருப்பீங்க. அதில் என்ன மாதிரியான சவால்களை நீங்கள் எதிர்கொண்டீங்க? ஏனென்றால் குறிப்பாக இங்கே வந்து அறக்கட்டளைகளாக சரி சமூக சேவை நிறுவனங்கள் கணக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வார விஷயம் வந்து எங்கள் தேசத்துக்கு புதுசு. இப்போ எங்களோட தமிழ் பரப்பிலேயோ இல்லாட்டி இலங்கையிலேயோ இவ்வாறான விஷயங்களுக்கான ஒரு அறிவாலயம் சமூக சேவை அமைப்புகள் இல்லை. இந்த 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 நீங்கள் கொண்டு வர அந்த உட்கருவில்லை. அப்போ நீங்கள் இதை கட்டமைக்கல என்ன மாதிரியான சவால்களை எதிர்கொண்டீங்கள்? இப்போ என்னென்ன கூட அணியை எப்படி கட்டமைச்சீங்கள்? இது சார்ந்தவர்களை எப்படி கட்டமைச்சீங்கள்?
இப்படி ஒரு எண்ணம் தோன்றினோன்னு வந்து நான் என் முதலாவதாக வந்து என் ஒரு ஃப்ரெண்ட், என் ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட், என் ஸ்கூல்மேட் கஜந்தினி என்று அவட்ட தான் முதல் நான் இதை சொன்னேன். நான் இப்படி ஒரு சங்கீத அறிவாலயம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியவே கட்டமைக்கணுமெண்டு. அப்போ அவைண்ட சப்போர்ட் பிறகு, அதாவது இந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அவை தான் முழு முழுக்க முழுக்க எனக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணினது. அப்போ அவையில்ட ஒத்துழைப்பு தான் பெரிய பக்கபலமாக இருந்தது. அப்போ அவை சொல்லிச்சுன்னா இல்லை தொடங்கலாம், சரி நாங்கள் என்ன மாதிரி இதை செய்யலாம்னு பார்ப்போம் என்று பிறகு பிறகு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு புது புது அறிமுகங்கள் கிடைச்சது. அப்போ அதுக்கால என்ன இப்போ இன்னொன்றை பார்த்து தொடங்குறதுக்கு ஒன்று இல்லை எங்கள்கிட்ட. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கெண்டே ஒரு சங்கீத அறிவாலயமோ அப்படி ஒன்று இல்லாததால் எல்லாம் புதுசாக நாங்கள் லேர்ன் பண்ண லேர்ன் பண்ணித்தான் செய்யணுமென்ற ஒரு நிலப்பாடு தான் இருந்தது. அப்போ எனக்கு கூட சப்போர்ட் பண்ணினது வந்து என் மியூசிக் டீச்சர். அவள் அவள் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் மாதிரி. ஏண்டா அவள் அவள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கிட்ட ஃப்ரீயாக தான் மியூசிக் படிப்பிக்கிறவ. அப்போ அவாட்டையும் இந்த மாதிரியான சின்ன பிள்ளைகள் வாரது, மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வாரது, அவள் எந்தவித சலிப்பும் இல்லாமல் அவள் சொல்லிக் கொடுப்பா. அப்போ அது நடுக மைண்டில் இருந்து கொண்டு இருந்தது. அப்போ அப்போ அது மைண்டில் இருக்கைக்குள்ள வந்து ஓகே நாங்கள் இப்படி கட்டாயம் செய்யணும் என்றக்காக ஒரு ஒரு ஃபோ ஒரு குரூப் ஒன்றை ஃபார்ம் பண்ண வலிக்கிட்டேன் நான். அப்போ தாங்களாக வந்து இப்போ இப்போ இப்படி ஒரு இன்டென்ஷன் இருக்கைக்குள்ள வந்து தாங்களாக கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இணைஞ்சு கொண்டவைகள். அப்போ அவைகளோட சப்போர்ட்டால் தான் இது இவ்வளோ தூரம் வந்திருக்குது. தொடங்கியக்கில் எங்களுக்கு வந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் சின்ன பிள்ளைகள், உங்களுக்கு என்ன தெரியும், இதில் பற்றி என்ன தெரியும், நீங்கள் இவைகளோட பழகி இருக்கிறீங்களா, இவைகளுக்கு டீச் பண்ணியிருக்கிறீங்களா, அப்படி என்ற ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கணக்க வந்தது. அதை தாண்டி இது ஒரு வருஷமும் நீடிக்காது, ஒரு உங்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நீங்கள் தொடங்குறீங்க, ஒரு வருஷத்தால் அதை திருப்பி ட்ராப் அவுட் பண்ணிடுவீங்க, அப்படியான கொமெண்ட்ஸ் தான் கூட வந்து இருந்தது. அப்போ அது அதே எங்களுக்கு ஒரு அதை வச்சுக்கொண்டு கட்டாயம் இது செய்யத்தான் வேணும் என்ற ஒரு மோட்டிவேஷன் ஒன்று க வந்தது.
உத்வேகமாக இருந்தது.
பிறகு கடவுளின் சித்தத்தால் இதுவரை காலமும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல்
பிரச்சனை உண்மையாக எனக்கும் அந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது. ஒரு மூன்று வருடங்களுக்கு முதல் ஒரு வேம்படியில் கல்வி கற்று ஃபஸ்ட் இயரில் இருக்கிற ஒரு நாலஞ்சு தங்கச்சிமார் நாங்கள் இப்படி ஒன்றை துவங்க போகிறோம் என்று சொல்லி என்ன நிறுவனமயப்படுத்தலாம்னு நான் கதைச்சிருக்கிறேன் உங்களோட. இப்போ கதைக்கலே எனக்கு உண்மையாகவே இப்போ எங்களோட சமூகத்தில் எல்லாம் சொல்லுவோம், பெண்கள் முன்னுக்கு வார இல்லை, பெண்கள் வந்து எந்த விஷயத்தையும் லீட் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்குற இல்லை. ஆனால் ஒரு பெண் ஒரு தான் அஞ்சு தங்கச்சி மேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கெல்லாம் எங்கள் சமூகத்தில் இவள் சொன்ன இவ்வளவு பிரச்சனைகளும் ஒரு கேள்விகள் இருந்தது, என்ன செய்ய போகிறீங்களு. ஆனால் இவங்கள்ட்ட ஒரு உத்வேகம் இருந்துச்சு, நாங்கள் கொண்டு போவோம். இப்போ இவங்கள் இப்போ முதலாவது நிகழ்வு எனக்கு ஞாபகம் இருக்குது. முதலாவது நீங்கள் வந்து ஒரு பொங்கல் நிகழ்வில் செய்கிறீங்க, ஒரு பெரிய பேனர் ஒன்று கட்டணும். இப்போ எனக்கு நான் நேரடியாக பார்த்தது, அப்போ ஒரு அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் தான் அந்த பெரிய பேனரை மேலே தூக்கி கட்டி கட்டி கொண்டு இருந்தது. அப்படி இன்றைக்கெல்லாம் உண்மையாகவே இது ஒரு உதாரணமான விஷயம். எங்களால் இயலும் எல்லாமே. அப்போ சமூகம் சார்ந்தவர்கள், மூத்தவர்கள் இவ்வாறான முயற்சிகள் வரைக்கும் கட்டாயம் ஒரு உறுதுணை எங்களுக்கு தர வேணும், இளைஞர்களாகிய உங்களுக்கு எங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி என்ன உங்களோட வேலை, அப்போ உங்களோட வகுப்புகள் எப்படி நடக்கும், என்னென்ன வகுப்புகள் நடக்கும்?
வீக்கெண்ட்ஸ் தான் கிளாஸ் நடக்கிறது. அதாவது சனி ஞாயிறு தான் இந்த வகுப்புகள் நடக்கிறது. எங்களோட வகுப்புகள் வந்து இந்த வேலையில் இருக்கிற கருணாலயத்தில் நடக்கிறது. நாலு தொடக்கம் அஞ்சு வந்து ஒரு குரூப்புக்கு நடக்கும். பிறகு அஞ்சு தொடக்கம் ஆறு இன்னொரு குரூப்புக்கு நடக்கும். அதாவது ஓட்டிசம், டவுன் சின்ட்ரோம் போன்ற பிள்ளைகளை வந்து நாலு தொடக்கம் அஞ்சு வகுப்புக்குள்ள வர சொல்கிறோம் நாங்கள். அஞ்சு தொடக்கம் ஆறு வந்து பிளைண்ட், மற்றது கால் கை இயலாத பிள்ளைகள், மற்ற ஸ்லோ லேர்னர்ஸ் அவைகள் வந்து அஞ்சு தொடக்கம் ஆறு வகுப்புக்கு வருவினம். இப்போ நாங்கள் வந்து இந்த அதாவது ஓட்டிசம், டவுன் சின்ட்ரோம், மற்றது ஏடிஹெச்டின்னு சொல்லுவோம். அப்படியான பிள்ளைகளுக்கு வந்து அவைகளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ, அதாவது எங்கள்கிட்ட ஒரு இதுதான் சிலபஸ் உண்டு ஒன்று இல்லை. அப்போ அவைகளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருதுண்டா ஒரு ஒரு பிள்ளையும் பார்த்து இப்போ இன்ட்ரெஸ்ட் இப்போ சில பேருக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் இந்த பாட்டு படி படிப்பிக்கல வந்து அவைகளுக்கு கூட இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இன்ட்ரெஸ்ட் மாறும்
சில பேருக்கு அந்த ஒரு ஒரு ரிதத்தில் படிப்பிக்கல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து அவைகளுக்கு என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு பார்த்து அதைத்தான் படிப்பிக்கிறோம் நாங்கள். அதாவது சின்ன பிள்ளைகள பாட்டுகள் அப்படி கொண்டு போகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த க விழிப்புலனற்றோர், அதாவது பிளைண்ட் மற்றது ஃபிசிக்கல் டிசேபிலிட்டி இருக்கிற ஆட்களுக்கு வந்து அவைகளுக்கு வந்து என்சிஓஎம்எஸ், அதாவது வட இலங்கை சங்கீத சபையான் சோதனைக்கு பரீட்சைகளுக்கு தயார்படுத்துகிற மாதிரி தான் அந்த சிலபஸ் கொண்டு போகிறது.
தயார்படுத்துகிற மாதிரி.
அப்போ இவையில் ரெண்டு பேருக்குமே டோட்டலாக வேறு வேறு டீச்சிங் மெத்தட் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. அப்போ நார்மலாக பார்த்தோம்னா வோக்கல், அதாவது வாய்ப்பாட்டு, தபேலா, மிருதங்கம், மற்றது கீபோர்ட், இவ்வளவு வந்து இலவசமாக படிப்பிக்கிறேன் நாங்கள்.
இவ்வளோ விஷயங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு வாலண்டியர் டீம் இருக்குது. இப்போ இது படிப்பிக்கிறதுக்குரிய ஆசிரியர்கள், இந்த தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட், இவருக்கான நிதி மூலங்கள் என்ன மாதிரி பெற்றுக்கொள்கிறீங்க?
இப்போ பார்க்க போனால் இப்போ டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸ். இப்போ நாங்கள் ஆரம்ப காலத்தில் நாங்கள் தொடங்கிக்கல இருந்த அதே டீச்சர்ஸ் தான் இப்போ எங்கள்கிட்ட இருக்கினோம். அப்போ அவையில் வந்து இப்போ நாங்கள் அவையில கூப்பிடக்கலையே சொன்னது வந்து இது வந்து ஒரு வாலண்டியர் சர்வீஸை தான் நீங்கள் செய்யணுமெண்டு. அப்போ அவையில் வந்து எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் எங்களுக்கு வந்து படிப்பிக்கிறவே. எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஒரு தரம் இப்போ பெரிய ஒரு ப்ரொஃபஷனல் டீச்சர்ஸாக இல்லை, எல்லோரும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ பார்க்க போனால் பவித்ரன், சாருமதி, சாரங்கி, டிலக்ஷி, தாட்சாயினி, மற்றது குயிலன், இவ்வளோ பேரும் தான் எங்களோட எங்கள்கிட்ட டீச்சர்ஸாக வாலண்டியர் டீச்சர்ஸாக இருக்கணும். இப்போ அவைகளுக்கு வந்து நாங்கள் சம்பளம் வந்து கொடுக்குறதும் இல்லை. அப்படி ஒரு அப்படி ஒரு சம்பளத்தை நாங்கள் அவைக்கு கொடுக்கவுமே இல்லை. அது என்ன அவையல்ட அவையல் மினக்கிறதுக்கு வந்து நாங்கள் எவ்வளவு சம்பளமும் கொடுக்கல. இந்த அவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டு தான் அவைய படிப்பிப்பினோம். ஆனால் அவைகளுக்கு வந்து நாங்கள் வந்து போகிற செலவு, அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு தொகையை வந்து நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள். அது வந்து எங்கள்கிட்ட அதாவது வெல் விஷர்ஸ், இப்போ பர்த்டே அப்படின்னா எங்கள் எங்களோட நிறுவனத்துக்கண்டு ஒரு கொஞ்சம் காசு தருவினம். அப்போ அதை வச்சுக்கொண்டு அந்த நிதியை அவைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நிதி வந்து நீங்கள் இல்லை, குறிப்பாக இவ்வாறான முயற்சிகளுக்கு ஆர்வம் இருக்கிற ஆட்கள் வந்து ஒரு சிறிய அளவிலான நிதி பங்களிப்புகளை கூட தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கலாம். ஏனென்றால் இதெல்லாமே எங்களோட தேசத்துக்கு தேவையான ஒரு விஷயங்கள். யாருமே கண்டுகொள்ளாத, யாருமே ஒரு பக்கங்களில் எடுத்து சொல்லாத ஒரு விஷயங்களை தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க.
வேறு என்ன மாதிரியான செயற்பாடுகள் இப்போ சாவிகாவால் செய்யப்படுது?
இப்போ சாவிகாவால் இப்போ கிளாஸ் வந்து கண்டினியூஸாக போய்க்கொண்டே இருக்குது. அதை தாண்டி வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் அதில் செய்கிறாங்க. Autism awareness program, Down syndrome awareness program, மற்றது யோகா பயிற்சி பட்டுற மாதிரி ஒர்க் ஷாப் அதுகள் நடக்கிறது. அதை தாண்டி வந்து எங்களோட அந்த ப்ரோ பெரிய இவெண்ட்டாக இருக்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இசை போட்டி ஒன்றை வைக்கிற நாங்கள். அது வந்து புதிய புதிய வாழ்வு நிறுவனத்தின் அனுசரணையோட அது நடக்கிறது. அது வடமாகாணம் தழுவிய ரீதியில் அந்த போட்டிகள் வந்து நடத்துகிற நாங்கள்.
குறிப்பாக நீங்கள் அந்த போட்டிகள் வந்து வடமாகாண ரீதியில் நடத்தி கொண்டிருப்பீங்க. அப்போ அதுக்கான பார்ட்டிசிபென்ட்ஸ் எப்படி இருக்கும்? அதுக்கான எவ்வளோ பேர் மாட்டி அதில் பங்கு பெற்றவர்களாக இருப்பினர்?
கடந்த வருடம் வந்து நூற்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் வந்து கலந்து கொண்டுருச்சினம். அப்போ அது வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அவ்வளோ பிள்ளைகள் வருவினமெண்டு. ஆனால் கணக்கு ஆர்கனைசேஷன் இருக்குது தானே, அதாவது சிவபூமியாக இருக்கட்டும், கருணாலயம், அதே மாதிரி நிறுவனங்கள், ஆக், விழிப்புலனற்றோர் சங்கம், அப்படியான நிறுவனங்கள் வந்து எங்களோட நல்ல சப்போர்ட் பண்ணினவையல். அதால் அவையல் தங்கள்கிட்ட இருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் போட்டிக்கு வந்து அனுப்பிவிட்டவை.
நிச்சயமாக இப்போ இவ்வளோ பேருக்கும் அந்த வாய்ப்புகள்ன்றதான் இல்லாமல் இருக்குது.
ஓ
இப்போ அந்த வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறதால கணக்கு பேருக்கான ஒரு களங்களாக இது அமையும் நினைக்கிறேன்.
ம் ம் நிச்சயமாக. ஏனென்னா அந்த போட்டியில் பார்த்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு நாங்கள் பெருசாக பார்த்து வியந்த மாதிரி தான் இருந்தது. என்னென்னா அவ்வளவு பாடக்கூடிய பிள்ளைகள், நல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் ஒரு இலைமறை காய்களாக தான் இருக்கினம். அப்போ அது வந்து அவைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுமன்றது எங்களோட முக்கியமான நோக்கம். அது வந்து இந்த போட்டியின் மூலமாக வந்து நிறைவேறுது.
நிச்சயமாக அது மாதிரி இப்போ சவிகாவோட இணைஞ்சு வேலை செய்யணும், இல்லாட்டி சவிகாவுக்கு நான் உதவி செய்யணும், இல்லாட்டி நான் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி தரணும் என்றால் யாரும் ஆசைப்பட்டா என்னென்னு உங்களை தொடர்பு கொள்வது?
எங்களோட இமெயிலுக்கால எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். அதை விட நேராக வந்து கருணாலயத்துக்கு வந்து சாட்டர்டே சண்டே பின்னேரம் வந்துச்சுனோம்னா எங்களை நேரடியாக மீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நேரடியாக மீட் பண்ணியும் அவைகளுக்கு அவைகள் வந்து எங்களோட
தொடர்பு கொள்ளக்கூடிய கருணாலயம் எங்கே இருக்குண்டா அம்மாச்சிக்கு, திருநெல்வேலியில் இருக்கிற அம்மாச்சிக்கு முன்னுக்கு இருக்கிற ஒழுங்கையில் கருணாலயம் என்ற போர்ட் போட்டிருக்கு. இப்போ யாரும் ஆர்வமானவர்கள் உங்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் போய் சென்று செயற்படலாம், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஏனென்றால் இவ்வாறான முயற்சிகளுக்கு எல்லாமே உத்வேகம் வெளியில இருந்த ஆட்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட், நீங்கள் செய்கிற விஷயங்களுக்கான ஒரு பாராட்டுதலாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கான அப்ரிசியேஷன் இவர்களை இன்னுமே மேலும் செய்வதற்கு ஊக்கப்படுத்தும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இதுன்ற எதிர்கால திட்டம் என்ன? இதை எப்படி விரிவாக்க போகிறீர்கள்? இப்போ நாங்கள் வெறுமனே யாழ்ப்பாணத்துக்குள்ள நிற்க போகிறோமா, இல்லாட்டி வெளியிடங்களுக்கு போக போகிறோமா? ஒரு திட்டமிடல் உங்களுக்கு இருக்குன்னு தானே? எப்படி
நிச்சயமாக. இப்போ முதல் வந்து அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஒரு நிலைப்படுத்தி கொண்டு, அதாவது எங்களோட ஃபவுண்டேஷனை வந்து நிலைப்படுத்தி கொண்டு வேறு வேறு மாவட்டங்கள்லையும் வந்து இதே மாதிரி சாவிகா மியூசிக் ஃபவுண்டேஷனை வந்து எஸ்டே எஸ்டாப்ளிஷ் பண்ணி இருக்கிறோம்.
ஃபவுண்டேஷன்
அப்போ இப்போ நாங்கள் இங்கே செய்யக்கலையே இப்போ கண்டி கொழும்பில் இருந்தெல்லாம் மக்கள் கேட்டவேல் அங்கேயும் செய்ய சொல்லி.
கேட்க
ஆனால் நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் ஒரு இடத்துல வந்து நாங்கள் அதை வடிவாக நிலைப்படுத்தி கொண்டு தான் இன்னொன்று தொடங்குறதுக்கு இருக்கிறோம்.
நிலைப்படுத்திக்கணும்
அது தொடங்குறதுக்கும் வாலண்டியர் சப்போர்ட் வந்து எங்களுக்கு நிச்சயமாக தேவை. அப்படியான ஒரு நல்ல ஒரு டீம் கிடைக்கிற பட்சத்தில் வெளி மாவட்டங்களுக்கு வந்து.
வெளி மாவட்டங்களில் நிச்சயமாக இந்த முயற்சிகள் வந்து எங்கள் தேசமெங்கிலுமே வந்து உருவாக்கப்பட வேண்டிய ஒரு முயற்சிகள் தான். அப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களும் சரி, இவ்வளவு ஆர்வம் உள்ளவர்கள் இவ்வாறான முயற்சிகளை தங்கள் தங்கள் பிரதேசங்கள்லையும் உருவாக்குறதுக்கு முன் வரணும். ஆனால் உங்களோட பயணம் வந்து தொடர்ச்சியாக இது இருக்கணும். இந்த ஒரு மூன்று வருடங்களை நாங்கள் கடந்துட்டீங்க, அந்த இனி தொடர்ச்சியாக இந்த பயணம் இருக்கணும்ன்றதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட எங்களோட சகோ நிறுவனத்தினுடைய ஒத்துழைப்புகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சமூகம் சார்ந்தவர்களும் இவ்வாறான முயற்சிகளுக்கு என்றுமே ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சமூகத்தினுடைய இயக்கத்திற்கு இவை முக்கிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு இளையோர்களினுடைய முயற்சி என்றுமே சிறப்பாக இருக்கின்றன. நன்றி.